அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pappuvin thozhi சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை சொல்லலான் இருக்கேன். என்னுடைய சேனலை மறு மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் என்ன குறை நிறைகள் இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. கதைக்கு போகலாமா? ஒரு அழகான கிராமம் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்கு கிராமத்தில் ஒரு வயதான முதியவர் தன்னுடைய கடமைகள்லாம் முடிச்சுட்டு ஒரு எழுபது எழுபத்தைந்து வயதை கடந்த ஒரு முதியவர். அவருடைய வீட்டுக்கு அவருடைய மகள் வயிற்று பிள்ளைகளும் மகன் வயிற்று பிள்ளைகளும் வந்திருக்காங்க. ரெண்டு குழந்தைகளும் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறதுனா எவ்வளோ ஆசையாக இருக்கும். தாத்தா பாட்டி வீடு அப்படியே வந்து மிகப்பெரிய ஒரு சொர்க்கமாக குழந்தைங்க நினப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு போய் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. விளையாடிட்டு இருக்கும் பொழுது தாத்தா வயசாயிடுச்சு இல்லையா தாத்தாவுக்கு, அதனால் அவர் ஈஸி சேரில் படுத்து ஓய்வு எடுத்துகிட்ருக்கிறாரு. ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைங்க ஓடி போய் தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டுட்ருக்கு. கூப்பிட்டோடனே தாத்தா உடனே எழுந்திருச்சு, என்னப்பா என்கிட்ட தாத்தான்னு கேட்குறீங்களே, என்கிட்ட உங்களுக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லைடா, எல்லாத்தையுமே நான் உங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், உங்கள் பாட்டிக்கு கொடுத்துட்டேன், உங்களுக்கும் கூட கொடுத்துட்டேன்டா, நான் சம்பாதிச்ச எல்லாத்தையும். இனிமேல் என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைப்பா, இப்போ போய் தான்னு கேட்டால் நான் என்னடா கொடுப்பேன் அப்படின்னு கேட்டார் சொன்னாராம். உடனே அந்த குழந்தை கேட்டிருக்கு, தாத்தா இந்த கிராமத்தில் நீ சின்ன வயசு மு வயதிலேருந்து நீ கஷ்டப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை வந்து இந்த அளவுக்கு உன்னுடைய ஒவ்வொரு படியும் எடுத்து வைக்கிறதுக்கு நீ எவ்வளோ விஷயங்களை வந்து கடந்து வந்திருப்ப, எவ்வளோ போராட்டங்களை சந்திச்சிருப்ப, உன்னோட மகளையும் மகனையும் வளர்க்குறதுக்கு, படிக்க வைக்கிறதுக்கு, அவங்களோட சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு வேலையில் வைக்க அமர்த்துறதுக்கு, நல்லபடியாக அவங்களுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு அப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சா சா நிறைய விஷயங்களை அமைதியாக இருந்து சாதிச்சிருக்கே தாத்தா. சாதிச்சுட்டு இன்றைக்கி யாரை கேட்டாலும் உன்னை போல் ஒரு மனிதர் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை, ஒரு மரியாதை மரியாதையான வாழ்க்கையை, ஒரு மதிப்பு மிக்க வாழ்க்கையை, ஒரு போற்றுதற்குரிய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க தாத்தா. அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து இந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்ததற்கு காரணமாக இருந்த நீங்கள் கையாண்ட, நீங்கள் கடைப்பிடித்த உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியம், உங்களுடைய விடாமுயற்சி, உங்களுடைய போராட்ட குணம், உங்களுடைய சமூகத்தில் எல்லாத்தையும் ஒரு மாதிரி மதிக்கிற குணம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் அவங்களுடைய நல்ல குணங்களை. அந்த மாதிரி அவ்வளவு நல்ல குணங்களை இந்த அளவுக்கு வாழ்க்கையில் வரத்துக்கு நீ கடைப்பிடித்த யுக்திகளெல்லாம் நீ எங்களுக்கு கொடுத்துட்டு போ தாத்தா. அதை தான் தாத்தா உங்கள்கிட்ட கேட்குறோம். நாங்கள் காசு பணம் சொத்து இதையெல்லாம் நாங்கள் கேட்கல தாத்தான்னு அந்த குழந்த சொன்னிச்சான். நல்லா இருக்குல்ல? தாத்தா தாத்தாங்கிற வார்த்தையோட அர்த்தம் ரொம்ப அழகாக அந்த குழந்தை புரிய வச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வார்த்தைக்கான அர்த்தங்கள். இந்த வீடியோ பார்க்குற குழந்தைகளாகட்டும், உங்களுடைய தாத்தா பாட்டிகிட்ட போய் இதை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே போல் பெரியவர்கள் என்னை போல் பேத்திகள் பேரன்கள் இருக்கிறவங்களும் உங்களுடைய பேத்தி பேரன்களோட இதை போய் ஷேர் பண்ணிக்கோங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தாத்தா பாட்டி தாத்தா பாட்டிங்கிறது தாத்தா பாட்டி கூட இருக்கிற குழந்தைகள் மிகவும் என்ன சொல்கிறது, கொடுத்து வைத்தவர்கள். அதே மாதிரி பேரப்பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் இருக்கிற தாத்தா பாட்டி எல்லாத்தையுமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பேரப்பிள்ளைகள் கிடையாது, அவங்க நம்ம வாழ்க்கையில் மறுபடியும் நம்ம முதுமையில் கைப்பிடிச்சி நம்மளை கரை சேர்க்கக்கூடிய நம்மளோட தெய்வங்கள் அவங்க. பேர குழந்தைகள் எல்லாமே நமக்கு தெய்வங்கள். அந்த வகையில் நான் ரொம்ப லக்கி. எல்லாருமே அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விரைவில் என்னோடய தோழியை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கிறேன், கண்டிப்பாக அறிமுகப்படுத்துவேன். வணக்கம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்களுடன் அம்மா. வாழ்க வளமுடன். நன்றி.